ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வெள்ளரி செடி வச்சுருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு. இது பாருங்கள், மொத மொத காய்ச்சிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பிஞ்சு. ஒரு பிஞ்சு கருகிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பார்த்தே நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி கருகிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பிஞ்சு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அப்படியே பழுத்து கருகிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன காரணம்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கொய்யா மரம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கொய்யாக்காய் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் அரை கிலோ பழம் பிடுங்கினேங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழை மரத்தில் பாருங்கள் தார் போட்டிருக்கு. நேற்று தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கு. பப்பாளி மரம் ஃப்ரெண்ட்ஸ். வெத்தலை கொடி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக தலை தலைன்னு இருக்குன்னு. அன்னாச்சி பழ செடியெல்லாம் வச்சுருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கொஞ்சம் பெருசாக தான் வந்திருக்கு.